இந்த வீடியோவில் TNPSC Group 2 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 8 சென்டிமீட்டர் விட்டமுள்ள கோளமானது உருக்கப்பட்டு 3 மில்லிமீட்டர் விட்டமுள்ள கம்பியாக உருவாக்கப்பட்டால் அக்கம்பியின் நீளம் என்ன? இந்த கொஸ்டினுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷனில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஒரு ஸ்பியர் இருக்கு, இதை மெல்ட் பண்ணி வயரை மாத்துறாங்களாம். வயர் என்ன ஷேப்ல இருக்கும் அப்படின்னா சிலிண்டர் ஷேப்ல இருக்கும். ஸோ ஸ்பியரை மெல்ட் பண்ணி சிலிண்டரா மாற்ற போறாங்க. அப்போ இது ரெண்டுக்கும் ஒரே வால்யூம் அப்படின்னு சொல்லலாம். Volume of sphere equal to volume of cylinder. Volume of sphere formula பார்த்தீங்கன்னா 4/3 pi r cube. Volume of cylinder formula பார்த்தீங்கன்னா pi r square h. ஈக்குவல்ல இருக்கனால கிராஸ் பண்ணலாம். பையையும் பையையும் கிராஸ் பண்ணிடலாம். ஆரை கேன்சல் பண்ண முடியாது. இதுக்கு ஆர் வேற வேல்யூ, ஸ்பியருக்கு ஆர் வேற வேல்யூ, சிலிண்டருக்கு ஆர் வேற வேல்யூ. ஸ்பியர் அதுக்கான diameter என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 8 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ரேடியஸை மாற்றணும் அப்படின்னா டயாமீட்டர்ல பாதி 4 சென்டிமீட்டர். ஆன்சர் எல்லாமே மீட்டர்ல இருக்கு. ஸோ சென்டிமீட்டர்ல இருந்து மீட்டரா மாற்றணும் அப்படின்னா r equal to 0.04 meter. 4/3 0.04 whole cube. Cylinder diameter வந்து 3 மில்லிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் பாதி தான் ரேடியஸ் 1.5 மில்லிமீட்டர். ஆன்சர் எல்லாமே மீட்டரில் இருக்கு. ஸோ இதையும் நம்ம மீட்டரில் கன்வெர்ட் பண்ணுவோம். மீட்டரில் கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா ரேடியஸ் பார்த்தீங்கன்னா 0.0015 மீட்டர். அச்சு தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும் நம்ம.
கியூப் பண்ணி இங்கே எழுதிட்டேன், ஸ்கொயர் பண்ணி இங்கே எழுதிட்டேன். டெசிமல் இருக்கனால ஒரு மாதிரியா இருக்குது. நம்ம டெசிமல் பிளேஸை ரிமூவ் பண்ணலாம். இதில் பின்னாடி இருந்து 6 தள்ளி புள்ளி இருக்குது, இதில் பின்னாடி இருந்து 8 தள்ளி புள்ளி இருக்குது. இந்த டெசிமல் பிளேஸை ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி 8 ஜீரோவால் நான் மல்டிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? 6 ஜீரோ போயிடுச்சு, மிச்சம் இருக்க 2 ஜீரோக்கு 100 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். ஸோ இந்த ஸ்டெப்பில் நீங்கள் மைண்ட் கால்குலேஷன்லேயே பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் புரியணுமே அப்படின்னு தான் நான் எழுதி எழுதுறேன். அச்சை மட்டும் ஒரு சைடு வச்சுட்டு மற்றதெல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துட்டேன். சின்னதாக இருக்கனால பாயிண்ட் வச்சுட்டு 0 போட்டுடலாம். ஆப்ஷனை பார்த்தாவே தெரியுது, எல்லாமே 3ல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு நம்பர் 3 தான்.
ஸோ அடுத்து 3க்கு அடுத்து ஆப்ஷனில் 6, 7, 8, 9 இருக்குது. இந்த 4 நம்பரில் எந்த நம்பர்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாவே நம்ம ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். சரி, ஓகே, இதை விட கம்மியாக வந்துருச்சு. ஸோ 37 அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணல, ஏன்னா எனக்கு தேவை 37 அப்படின்ட்டு. ஸோ அதான் ஆன்சர், 37 தான் answer. So 0.37 into 100 height is equal to 37 meter அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். நான் பாயிண்ட்டுக்கு அப்புறம் வரதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணல, ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 37 point something. Thank you for வாட்சிங்.